அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை ஒன்று. இந்த சித்திரை ஒன்று தமிழ் மாத வருடப்பிறப்பாக நம்ம பார்க்குறோங்க. வருட வருடம் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை நிறைய ராசிக்காரங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். நவகிரகங்களில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் உச்சம் அல்லது நீச்சம் பெறுவது வழக்கம். அந்த வகையில் சூரிய பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது அந்த உச்ச பலனை கொடுக்கிறாரு. அன்றைய தினம்தான் சித்திரை ஒன்று, இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் மேஷம், மிதுனம் உள்ளிட்ட நிறைய ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனை போல அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த புத்தாண்டின் மூலமாக இந்த ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதில் இன்னைக்கு நாம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எந்தெந்த கோயிலுக்கோ போயிட்டு என்ன ப பரிகாரமோ செஞ்சு எனக்கு சரியாகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது சரியான நேரத்தில் நாம் போய் வழிபடக்கூடியது சரியான கோவிலாக சரியான பரிகாரமாக இருக்கணுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியானது இருக்கும் அப்படின்னும், அதே போல மூதாதையர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை போன்றவற்றில் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. வேலை தொடர்பாக இருந்த தடைகள் விலகி போகும். சரியான நேரத்தில் உங்களுக்கு சரியான பணிகளை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டில் இருந்து உங்களுக்கு தொடங்கும் போது சொல்லே உயிர் என்பதற்கு ஏற்ப சொ சொல்லக்கூடிய சொற்களை வெல்லும் சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த வரக்கூடிய நாட்களில் மனக்கவலைகள் இவர்களுக்கு மாறிவிடும். சனிப்பெயர்ச்சி மூலமாக சற்றே இவர்களுக்கு கஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொன்னாலும் கூட இனிமே அவர்களுக்கு அவ்வளவு பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் நல்லவர்களுடைய உதவி உங்களுடைய மனதை மகிழ்விக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் உங்களுக்கு வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படுதுங்க. அதே போல் ஆன்மீக உணர்வோடு செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். வீடு, மனை, வாகன வாகன வகைகள் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தம் செய்யவும் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் உத்தியோகஸ்தர்கள் அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவங்க தங்களுடைய பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வர நேரிடலாம். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவும் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தும் வகையில் பலன் நடக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். லாப லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழிலில் போடுவாங்க. மேலும் சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க தங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெறுவாங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்திற்கு சுப செலவுகளுக்காக பயன்படுத்துவாங்க. கலைத்துறையினர் தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவாங்க. இசைக்கலைஞர்கள் பாராட்டு பெறுவாங்க. அரசியல்வாதிகள் அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவாங்க. பிறருக்காக நட நடத்தி தர வேண்டிய பணிகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகளாக மனதில் ஊற்றெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு பெறுவாங்க. கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக நடக்கும். மேலும் நண்பர்களோடு உரையாடுவதில் புதிய ஞானம் கிடைக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகுவதால் மனம் அமைதியாக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வரக்கூடிய காலகட்டத்தில் எதிலுமே நீங்கள் மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப நல்லது. திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். பண வரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மன துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை நீங்கள் எதை பற்றியும் முன்பின் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கிடுவீங்க. தேவையற்ற இட மாற்றம் உண்டாகலாம். இதே போல் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கக்கூடும். குடும்பத்திற்கு அதிப அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்படலாம். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீங்க. உறவினர்களுடைய வருகை கண்டிப்பாக இருக்கும். யாரிடம் பேசும் போதுமே நீங்கள் நிதானம் கடைபிடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே போல் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவாங்க. செயல்திறமை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை நீங்கள் வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும்.
உங்களுக்கு இன்னி வரக்கூடிய இந்த வருடத்தில் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி. இந்த கிழமைகள் ரொம்பவே அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் எந்த விதமான வம்பு வழக்குக்கும் போகக்கூடாது, வாதாடக்கூடாது. அந்த உங்களுக்கு சற்றே மன வருத்தத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேச ராசியில பிரவேசிக்கிறாரு. ரிஷபராசியில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னிராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீனராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. எப்படி இந்த புத்தாண்டு தொடக்கத்துல கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா ஆறு ராசியை சேர்ந்தவங்களுக்கு தொழில் மற்றும் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ப மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவா வசு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குரோதி வருடம் முடிந்து விசுவா வசு தமிழ் புத்தாண்டில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த ஜோதிடத்தில் சந்திக்க முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரர்கள் இதன் மூலமா ஜொலிக்க போறதாகவும் சொல்றாங்க. தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்ய போறாருன்னு பார்த்தோம். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திர பகவான் துலாம் ராசியிலும், சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த நான்கு கிரகங்களும் மீன ராசியிலும் பயணம் செய்ய இருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டு ஆனது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் யாருக்கெல்லாம் சிறப்பான அமைப்பை கொடுத்துருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பணியிடத்தில் சிறப்பான பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பாராட்டு மட்டும் இல்லாமல் சிறப்பான பரிசுகளை பெறுவதற்கான காலகட்டமாகவும் இருக்குது. அதே போல் எனக்கு ப பதவி உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்க இருக்கக்கூடிய நேரத்தில் பல வாய்ப்புகள், பல விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் இப்படி சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.